கை வச்சுது. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். தயவு செய்து சப்போர்ட்டாக பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த இப்போ இடைப்பட்ட காலத்தில் இளைஞர்களாக வளர்ந்த இளைஞர்களுக்கு தெரியலை. பல பல பின்னாடி நடந்த நிகழ்வுகள், வரலாற்று நிகழ்வுகள் தெரியல. இளைஞர்களே தயவு செய்து ஒருத்தரை பற்றி அவங்க இதுக்கு முன்னாடி அந்த கட்சி செய்த ஒவ்வொரு இதையும் பற்றி கேளுங்க. ஒருத்தன் மகாமகம் மாதிரி அப்படின்னா அந்த மகாமகம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கேளுங்க. அதில் யார் தப்பு அப்படிங்கிறதெல்லாம் கேளுங்க. சரியா? இப்போ நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க தயவு செய்து அவங்க பின்னாடி போய் அன்னைக்கு கரூர்ல போயிட்டு எடப்பாடி முன்னாடி அத்தனை பேர் நின்னீங்க அப்படின்னா எதுக்காக? எடப்பாடி கூட விஜய் கூட்டணி வச்சுக்கிடுவாரு அப்படிங்கிறதுக்காகவா? அதை நீங்க முடிவெடுத்தீங்களா இல்ல அண்ணா முடிவெடுக்கணுமா? அண்ணா சரின்னு சொல்லவே கிடையாது. நீங்களா போய் நின்று அண்ணாவோட பலத்தை தயவு செய்து குறைச்சிடாதீங்க. எடப்பாடி வந்து நின்று துஷ்டி வீட்டுக்கு வர்றவன்லாம் கையை பிடிச்சி அழுது அவன்லாம் நமக்காக ஆறுதல் சொல்ல வருவான்னு பாத்தீங்களா? ஏன்னா நல்லா அப்படி ஒரு ரியாக்ஷன் காட்டாமலாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க அழுதுகிட்டு. அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நமக்கான